நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய மங்கைமார்களே நந்திங்கெல்லாம் இப்ப மகிமையுள்ள பெண் குழந்தையை அருள வேண்டுமே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
ஆமா. தைதை கண்ணல் மொழியரே காவின் வெளியரே இப்ப காதலா எடுத்தணைக்க குழந்தை வேண்டுமே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய கிளைதலையவே தாயே கன்னி பாக்கியம் எனக்கு கேட்கும் வரம் வேண்டும் வேண்டும் நம்பிராஜனே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய நடந்து வாருமே நங்கை மோகினி நாமல் நான் முகனை நோக்கி தவம் செய்து வருகுவோம்.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய நடக்க நடக்கவே இடையில் நோகுதே இனி நம்பி மன்னா நானும் இனி என்ன செய்யுவேன்.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதை ஏழு பேர்களோ தாயே ஆண் மக்களா இப்ப இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
ஆமா. தைதை எட்டு நாளிலோர் எட்டு தினமும் இப்போ ஏற்ற வரம் கிடைக்கும் வாரும் நங்கை மோகினி.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய கன்னிமார்களே நந்திங்கெல்லாம் இப்ப காதலா எடுத்தணைக்க குழந்தை வேண்டுமே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைதைய தெய்வ லோகத்தில் வாழும் திரியலே இப்ப இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம்
ஆடு விகாசு.
அப்படியே
தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
டாடி கூப்பிட்டுக்கோ.
தைதைய வானவர்களே நல்ல மாமுனிவராம் இப்ப மகிமையான வெண் குழந்தையை அருள வேண்டுமே.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தைரிய தன்னே நானண்ணாம் நானே நானண்ணாம் தன்னே நானே நானம் நானே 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 நானண்ணாம்.
அதை தர தண்டே நானண்ணாம் நானே நானண்ணாம் தண்டே நானே நான்னம் நானே நான்னம் நானே நானண்ணாம்.
அப்படியே தாம் தை தகதியதோம் தீகதியதோம் தாதா தைய தையத்தோம்.
தகதிகதோம் திகதிகதோம் தைய தைய.